அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு தனது சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்தில் குரு மிகவும் வலுவாக தைரியத்தில் வலம் பெற போகிறார். 13ஆம் தேதி முதல் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மேசராசிக்காரர்களுக்கு இனிமேல்தான் சிறப்பான தரமான சம்பவம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் 9 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். ஆனால் அதே சமயம் புனர்பூசம், விசாகம் மற்றும் புரட்டாதி நட்சத்திரங்களின் அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. அதில் ஒரு நட்சத்திரமாக இருக்கக்கூடிய புனர்பூசம் நட்சத்திரத்தில் நுழைகிறார். இந்த தருணத்தில் தைரியத்தில் வலம் வந்தாலும் இன்னும் சரியாக 2 மாதங்கள் முடிவதற்குள் அங்கு உச்சமும் பெறப்போகிறார். புனர்பூசம் நட்சத்திரத்தில் 4ஆம் பாதத்தில் உச்சமும் பெறப்போகிறாருங்க. எனவே புனர்பூசம் நட்சத்திரத்தில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் இனிமேல் தான் சிறப்பான தரமான சம்பவம் என்று சொல்லக்கூடிய வகையில் தனது சொந்த நட்சத்திரத்தில் நுழைந்திருக்கக்கூடிய பாக்யாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பால் அதிரடியான மாற்றங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது பொதுவாகவே குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இயற்கை சுபகிரகமாக இருப்பதோடு மட்டுமல்லாது முழு சுபகிரகமாகவும் தோஷமற்றவராகவும் பார்க்கப்படுகிறார். வானியல் அரசன், நவகிரகங்களின் தலைவன் என்றும் அழைக்கப்படுகிறாருங்க. குரு என்றால் ஞானத்தை கொடுக்கக்கூடியவராகவும் பார்க்கப்படுகிறாருங்க. மிக சிறப்பான முறையில் ஒழுக்கத்துடன் மிக சிறந்த வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் மனித வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் தனது சொந்த நட்சத்திரத்தில் பலம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது தனது சுப பார்வையை 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் பதிக்கிறாருங்க. குறிப்பாக சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தில் தனது பார்வையை பதிப்பதால் திருமணம் போன்ற சுப நிகழ்வுகள் உறுதியாகவே இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடும். அது மட்டுமல்லாது புத்திரகாரகனான குரு பகவான் புத்திரஸ்தானத்திற்குரிய 5ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை பார்ப்பதால் உறுதியாகவே மங்களகரமான பல மகிழ்ச்சியான சுப நிகழ்வுகள் கிடைப்பதோடு மட்டுமல்லாது திருமணம் போன்ற பல நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களுக்கு சிறப்பாக அமைவதோடு மட்டுமல்லாது புத்திரகாரகனின் அருளால் புத்திரபாகியமும் நிச்சயம் உண்டு. அது மட்டுமல்லாது சொந்த நட்சத்திரத்தில் வலுவாக அமரக்கூடிய இந்த வேளையில் பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பதோடு செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. மேசராசிக்காரர்களுக்கு சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது 7ஆம் பார்வையாக 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். குரு பகவான் 9ஆம் இடத்தை பார்ப்பதால் பல வழியில் நிச்சயம் நன்மை நிறைவாக உங்களை தேடி வரப்போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு பகவான். மற்ற இடங்களில் இருப்பதை காட்டிலும் புனர்பூசம் நட்சத்திரத்தில் வலம் வரும்போது அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல வகையில வளர்ச்சிக்கான சந்தர்ப்பம் தடைகளை விலக்கி இனிமேல் தான் சிறப்பான தரமான சம்பவம் என்று சொல்லக்கூடிய வகையில் கைகூட போகிறது.
லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தை பார்ப்பதால் பொன் பொருள் சேர்க்கை நிச்சயமாக இந்த தருணத்தில் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக அமைகிறது. அது மட்டுமல்லாது பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் வீடு வாங்குவதற்கான யோகமும் வாகனம் வாங்குவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. உலகளாவிய சிந்தனையின் காரணமாக பல சாதனைகளை புரியக்கூடிய அற்புதமான தருணமாக அமைவதோடு மட்டுமல்லாது எப்பேற்பட்ட சவாலாக இருந்தாலும் சிறப்பான தரமான சம்பவம் என்று சொல்லக்கூடிய வகையில் சவால்கள் அனைத்தையும் வெற்றிகரமாக மாற்றக்கூடிய சிறப்பான வாய்ப்புகள் உண்டு. தன்னம்பிக்கையுடன் செயல்படுவதால் தொழில்துறை வியாபாரத்துறையில் நுட்பமாக பல பணிகளை மேற்கொண்டு நிரந்தர வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே இந்த வேளையில் தனது சொந்த நட்சத்திரத்தில் நுழைந்திருக்கக்கூடிய குரு பகவானின் அமைப்பால் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. செல்வம், புகழ், அங்கீகாரம் என உங்களுடைய திறமைக்கு உரிய மதிப்பும் மரியாதையும் கிடைப்பதோடு திறன் ஆற்றல் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த தருணம் நிச்சயமாக அமைய போகிறது. மீள முடியாமல் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை கூட இந்த தருணத்தில் தவிடுபடியாக்கி மீண்டு வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. மீள முடியாத பிரச்சனை என்று எதுவும் இல்லை. அந்த பிரச்சனைக்கான நல்ல தீர்வு உறுதியாகவே இந்த வேளையில் கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு பகவான். குறிப்பாக தொழில் செய்து வருபவர்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல வளர்ச்சி கிடைக்கும். அது மட்டுமல்லாது வணிகம் மற்றும் வியாபாரிகளுக்கு கூடுதல் லாபம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க குரு பகவான். கடின உழைப்பின் பலன் இதுவரை கிடைக்கவில்லை என்று வருத்தப்பட்ட மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அதற்கான பலன் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. நிலுவையில் கிடந்த பல பணிகளை வெற்றிகரமாக செய்து முடிப்பதோடு மந்தமாக இருந்த பல பணிகளையும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. நிதிநிலை உயரும் தருணமாக அமைகிறது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும். பிரிந்து செல்ல வேண்டும் என்ற நிலை ஏற்பட்ட சூழலில் தற்போது மிகவும் வலுவாக புனர்பூசம் நட்சத்திரத்தில் குரு நுழைந்திருப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கணவன் மனைவிக்கிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். எனவே அவர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகமாக கிடைக்குங்க. அது மட்டுமல்லாது எதிரிகளும் நண்பர்களாக மாறக்கூடிய தருணமாக அமைகிறது. நீதிமன்ற வழக்குகளில் சாதகமான தீர்ப்பை எதிர்பார்க்கலாம். உடல் நல ரீதியான பல பிரச்சனைகளுக்கு இந்த தருணத்தில் முற்றுப்புள்ளி வைக்கிறாருங்க குரு பகவான். அதோடு மட்டுமல்லாது பொய் பேசாமல் ஒழுக்கத்துடன் நேர்மையாக வாழக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே நீங்கள் நினைத்த பல காரியங்களை தடையில்லாமல் செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது நன்மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு உயரக்கூடிய அற்புதமான வேலையாக இந்த தருணத்தை மாற்றி கொடுக்கிறாருங்க குரு பகவான். அனுபவ அறிவு, கல்வி அறிவு என மிக சிறந்த ஞானத்தையும் நுட்ப ஆற்றலையும் இந்த தருணத்தில் அதிகரிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை வலுவாக ஏற்படுத்தி கொடுப்பதால் எந்த பணியாக இருந்தாலும் சுறுசுறுப்பாக செயல்பட்டு அதன் வளர்ச்சியை நிறைவாகவும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை இனிமையாக அமையும் தருணமாகவும் பல மனக்கசப்பு சங்கடங்கள் இந்த தருணத்தில் விலகக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. எனவே உறவுகளுக்கிடையே ஒற்றுமை வலுப்படக்கூடிய சிறப்பான தருணமாகவும் அமைகிறது. நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் செயல்படுவதால் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சி நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. கோபத்தால் எந்த ஒரு காரியத்தையும் சாதிக்க முடியாது. எனவே அன்பால் இந்த தருணத்தில் மிக பெரிய அளவில் அனைத்து காரியங்களையும் சாதிக்கக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. ஆன்மீக சிந்தனை என்பது அதிகரிக்கும். அரசு அல்லது தனியார் துறை என எந்த விஷயங்களில் பணியாற்றினாலும் உயர்ந்த இடத்தில் பணியாற்றக்கூடிய நல்ல வாய்ப்பும் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பல நல்ல சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்கிறது. எதிரிகளை கூட கண்ணியமாக நடத்துவதால் உங்களுடைய மதிப்பு பல மடங்கு உயரக்கூடிய அற்புதமான வேலையாக நீங்கள் நினைத்த பல மாற்றங்களை செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பமாகவும் அமைய போகிறது. திடீரென அதிர்ஷ்டம் உண்டாகக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகவும் சிறப்பாக இந்த வேளையில் மாற்றிக் கொடுக்கிறாருங்க. பாக்யாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான். எனவே இந்த வேளையில் பல நல்ல மாற்றங்கள் நிறைவாக கிடைப்பதோடு குடும்பத்தில் நல்ல சுமூகமான உறவு ஏற்படக்கூடிய சந்தர்ப்பமாகவும் உடன் பிறந்தவர்களுக்கிடையே பல நல்ல இனிமையான சுப நிகழ்வுகளை செய்து முடிக்கக்கூடிய சிறப்பான தருணமாகவும் அமைய போகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அன்றைய தினத்தில் குறிப்பாக 2:10க்குள் யாருக்காவது ஒரு ஆளுக்கு அன்னதான உதவி செய்யுங்கள். அப்படி செய்வதால் மிக சிறப்பான வளர்ச்சி உறுதியாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கும்.